இயேசு அஞ்சாதீர்கள் என்று சீடர்களிடம் சொல்லி தோன்றிய நாள் அன்று தோமா அங்கு இல்லை. சாத்தானின் சோதனைக்காக அந்த நாள் அங்கில்லாத தோமா என்கிற தோமையார் மறுநாள் வருகிறார். அவரிடம் இந்த செய்தியை சொல்கிறார்கள். அவரால் நம்ப முடியவில்லை. ஏன் நம்ப முடியவில்லை என்றால், இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்பது நம்ப முடியாமல் இல்லை. அதன் பின் அவர் அப்பமாக மாறினார். அந்த அப்பத்தை புசித்த பின் மறுநாள் மீண்டும் மனிதனாக வந்தார். மனிதனாக வந்த அவர் மீண்டும் உணவுப் பொருளாக மாறினார். அதை அந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம் புசித்தனர் என்று கூறியதும், அவர் நிச்சயமாக மனிதனாக இருந்து அந்த செயல்களை செய்ய இயலாது. வேண்டுமானால் அவர் ஆவியாக வந்து அப்போஸ்தலருக்கு மாயாஜாலம் காட்டி இருக்கலாம் என்பதுதான் தோமாவின் வாதம். அதனால் இறுதியாக தோமா என்ன சொல்கிறார் என்றால், நான் அவருடைய காயங்களில் விரலை வைத்து பார்த்தால்தான் நம்புவேன் என்று சொல்கிறார். அவ்வாறு சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதே ஆண்டவர் இயேசு மீண்டும் மனிதனாக அங்கே தோன்றுகிறார். தோமா, நான் ஒரு முழு மனிதனாக இன்றும் இருந்தால்தான் உங்களோடு புதிய உடன்படிக்கை செய்து உங்களை எல்லாம் என் பங்காளிகளாக மாற்ற இயலும். எனவே நான் ஏதோ பூத உடலை கொண்டவன் அல்ல, மாறாக நான் ஒரு முழுமையான மனித உடலை கொண்டவன்தான். வேண்டுமானால் சோதித்துப்பார் என்று கூறும் பொருளுடன் இதோ என் காயங்களை தொட்டுப்பார் என்கிறார். அதன் பின் அன்றும் இன்றும் திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. இவ்வாறு தினமும் மனிதனாக தோன்றுவதும் உணவாக மறைவதும் என்ற சம்பவம் தினமும் நடைபெற்று வருகிறது. அதாவது அப்போஸ்தலர்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி மீன் பிடித்து கொண்டு இருக்கும் பொழுதும் இயேசு கடற்கரையில் தோன்றி மீண்டும் உணவாக மாறுகிறார். இதுபோன்று புதிய உடன்படிக்கை மூலமாக எவ்வாறு மீட்பு கிடைக்கிறது என்பதை சீடர்களுக்கு விளக்கியது மட்டுமல்லாமல், வாழ்வு தரும் உணவில் தான் எப்படி உண்மையிலும் உண்மையாக சரீரமாகவும் இரத்தமாகவும் இருக்கின்றார் என்பதை சீடர்களுக்கு புரிய வைக்கவும், அதன்படி செயல்பட அவர்களை நம்பிக்கையில் பலப்படுத்தவும், அதாவது ஸ்திரப்படுத்தவும் அவருக்கு ஏறக்குறைய நாற்பது நாட்கள் பிடித்தன. நாற்பது நாட்கள் முடியும் நேரத்தில் அவர் தன்னுடைய ஆடுகளான தன் குடும்ப உறுப்பினர்களை பேணி காக்கவும், பேணி வளர்க்கவும், உணவு ஊட்டவும் ஒரு திருச்சபை தேவைப்பட்டதால் அந்த திருச்சபையின் தலைவரை நியமிக்க வேண்டும். யார் அந்த திருச்சபையின் தலைவராக இருக்க வேண்டும்? அதாவது எப்படிப்பட்டவரை ஆண்டவர் இயேசு திருச்சபையின் தலைவராக நியமிக்க வேண்டும்? அந்த நபர் மிகுந்த பக்தி உள்ளவராக இருக்க வேண்டுமா? மிகுந்த அறிவாளியாக இருக்க வேண்டுமா? மிகுந்த திறமைசாலியாக இருக்க வேண்டுமா? மிகுந்த செல்வந்தராக இருக்க வேண்டுமா? என்றால் இவையெல்லாம் ஒரு மத தலைவருக்கு தேவைப்படும் குணாதிசயங்கள் ஆகும். எனவே கிறிஸ்தவத்தை ஒரு மதமாக பார்ப்பவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், பேதுரு மூன்று முறை மறுதலித்தாலும் நான் பாவி, என் அருகில் வராதீர்கள் என்று இயேசுவிடம் கூறக்கூடிய ஒரு பெரும் பாவியாக வாழ்ந்ததாலும் தகுதி நிலையை பார்க்கும் பொழுது பேதுருதான் கடைசியானவராக இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். இப்படி பேதுருவை கடைசியானவராக பார்ப்பவர்களின் கணக்கின்படி யோவான், லூக்கா போன்றவர்களைத்தான் இந்த அறிவுடையோர் என்ற அடிப்படையில் முதல் இடத்தை பிடிக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் கணிப்பதற்கு காரணம் என்னவென்றால், இயேசு தன் பெயரில் ஒரு புதிய மதத்தை உருவாக்கத்தான் இவ்வுலகத்திற்கு வந்தார் என்று நம்பி ஒரு மத தலைவராக இருக்கக்கூடியவர் யார் என்று கணக்கிடும்போது அவர்கள் இவ்வாறு யோவானையும் லூக்காவையும் சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் இயேசுவோ இதை ஒரு மதமாக பார்க்கவில்லை. மாறாக இதை அவருடைய குடும்பமாக பார்த்தார். இந்த குடும்பத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்பவர் படித்திருக்க தேவையில்லை, வீரனாக இருக்க தேவையில்லை, பக்தனாக இருக்க தேவையில்லை, செல்வந்தனாக இருக்க தேவையில்லை, திறமைசாலியாக இருக்க தேவையில்லை. மாறாக அவருக்கு இருக்க வேண்டிய குணம் என்னவென்றால், கடவுளின் குடும்பத்தை அன்பு செய்வோராக இருக்க வேண்டும். அதாவது கடவுளை அன்பு செய்வதற்கும் கடவுள் மீது பக்தியோடு இருப்பதற்கும் மிக பெரிய வேறுபாடு ஒன்று உண்டு. அதாவது கடவுள் மீது பக்தியாக இருப்பவர் தனது நலனை மட்டுமே மையமாக வைத்து செயல்படுவார். தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பக்தி மேலிட்டவர் பத்து கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர் பாத யாத்திரை செய்து கடவுளிடம் வேண்டுதல் வைப்பார். ஆனால் கடவுளின் தேவையை பூர்த்தி செய்ய எந்த முயற்சியும் எடுக்க மாட்டார். எனவே கடவுளை அன்பு செய்தல் என்பது வேறு. கடவுளை அன்பு செய்தல் என்றால் கடவுளின் திட்டம் நிறைவேறுவதற்காக தன்னுடைய தேவைகளை மட்டுமல்ல, தன்னுடைய உறவுக்காரர்களையும் தன்னுடைய உயிரையுமே இழக்க தயாராக இருப்பவர்கள் தான் கடவுளை அன்பு செய்பவர்கள் ஆவார்கள். இதைதான் சிலுவை நற்செய்தியை நம்பும் செயல் என்று திருச்சபை சொல்கிறது. ஏனென்றால் கடவுளிடம் பக்தி மட்டும் வைத்து காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் கடவுளின் குடும்பத்தை வளர்க்காததால் சாத்தான் அவர்களை ஒப்புக்காக தான் சோதிப்பான். அதாவது இவர்கள் வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் என்பதால் சாத்தான் இவர்களை ஒப்புக்காகத்தான் சோதிப்பான். அதே ஒருவர் கடவுளின் குடும்பத்தை வளர்க்க முயற்சி செய்தால் அவரை அவருடைய உயிர் பறிக்கப்படும் வரை சோதிப்பான். எனவே ஆண்டவர் இயேசு தம் அப்போஸ்தலர்களுள் யார் மிக மிக கொடூரமான முறையில் சோதிக்கப்பட்டு அதில் வெற்றி அடைய இருக்கிறாரோ அவரையே தன்னுடைய குடும்பத்தை காக்கும் தலைவராக தேர்ந்தெடுப்பார். அதாவது யார் தன்னை அதிகமாக அன்பு செய்கிறாரோ அவரையே தன்னுடைய குடும்பத்தின் தலைவராக தேர்ந்தெடுத்து அவரிடம் தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தேவையான வாக்குறுதியை பெற்று அதன் பின் விடை பெற வேண்டும். அதனால் அந்த நாற்பதாவது நாள் பேதுருவிடம், நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று மூன்று முறை கேட்கிறார். மூன்று முறையும் உறுதியான பதிலை பெற்ற பின் என்னை பின்தொடர் என்று கூறி பேதுருவின் பொறுப்புகளை அவரிடம் கூறுகிறார். அதாவது உறவு கொடுக்க நான் செய்து வந்த வேலையை நீ பின்தொடர்ந்து செய்து வா என்று கூறுகிறார். இதுபோன்று பொறுப்பு பெற்றவரைத்தான் போப்பாண்டவர் என்றும் திருத்தந்தை என்றும் பாப்பிரை என்றும் பாப்பரசர் என்றும் பல பெயர்களில் அழைக்கிறோம். அதன்பின் இயேசு என்றென்றும் அப்ப வடிவில் வீற்றிருக்கிறார் என்று திருநூல்களில் குறிக்கப்பட்டுவிட்டால் சந்தர்ப்பவாதிகளும் வேஷதாரிகளாக நற்கருணையை நம்புவது போல் நடித்து கடவுளின் குடும்பத்தில் இடம் பெற்றுவிடக்கூடும் என்பதால் தீர்ப்பு நாள் வரை தான் அப்ப வடிவில் வீற்றிருக்க போவதை விண்ணகம் சென்று கடவுளின் வலது பக்கத்தில் தலைமை குருவாக வீற்றிருக்கிறார் என்ற வார்த்தையை பயன்படுத்தி விண்ணரசின் மறைப்பொருளை காக்க சொல்லிக் கொடுத்துவிட்டு திருப்பலியை நிறைவேற்றி அப்பமாக மறைந்தார். அந்த அப்பத்தை அனைவரும் புசித்து விட்டு இனி பார்க்க முடியாதே என்ற கவலையில் நின்று கொண்டே இருந்தனர். அப்போதுதான் ஒருவர் அவர்களிடம், ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அவர்தான் இனி தினமும் அப்பமாக மீண்டும் மீண்டும் வர இருக்கிறாரே எனவே நீங்கள் அவரை குறித்து கவலைப்படாமல் அவருடைய குடும்பத்தை குறித்து கவலைப்பட்டு செயல்பட செல்லுங்கள் என்று பொருள்பட சில வார்த்தைகள் கூறுகிறார். எனவே அந்த நாற்பது நாளும் என்ன செய்து கொண்டு வந்தார் என்றால், அநேக தடவை தம்முடைய சீடர்களுக்கு தரிசனையாக தம்மை காண்பித்து அவர்களை வேத சத்தியங்களில் ஸ்திரப்படுத்தி கொண்டு வந்தார்.